வாமதேவாய நமோ ஜே நம ருத்ராய நம காலாய கலவிகரணாய நமோ பரப்பிரமேணாய மனோர்மாய வித்மஹே. நமஸ்தே வேதபுருஷாய கும்பதேவாய வித்மஹே ஆய தீமஹி தன்னோ கும்பதேவ கும்பதேவாய வித்மஹே கன்யாகுமாராய தீமஹி பந்தனாய முக்தோ முக்தி போடா. அதுக்கப்புறம் தான் நமோ நம. ஒண்ணுமே வைக்கலையா? அமரம் சமர்ப்பயாமி. சிவாய நம, சம்பவே நம, பினாகினே நம, சசிசேகராய நம, வாமதேவாய நம, மிருதுபாக்ஷயே நம, கபர்தினே நம, நீலலோகிதாய நம, அம்பிகாநாதாய நம, கங்காதராய நம, லடாலாட்சாய நம, சூலபானயே நம, மிருத்யுஞ்சயாய நம, ருத்ராய நம, பசுபதயே நம, பீமாய நம, பரசுஹஸ்தாய நம, பவஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, பசுபத தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, ருத்ரஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, பீமஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம, பசுபத தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நம. வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயா.
மெய் தருவேதியனாக வினையுள்ள கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடலிருந்து குருமணி போற்றி. தென்பிள்ளை மந்தினுள்ளாடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
மூவா நான்வரை முதல்வா போற்றி. சேவார் ஒடித்த சிவமே போற்றி. விண்ணார் உருவ வியர்தா போற்றி. கண்ணார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. வாவாயந்தனக்கு அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை கடையும் என் தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி. தேசப்படிங்கும் திரளே போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி. விரைசே சரண வியர்தா போற்றி. தேவி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசே செஞ்சடை அம்பா போற்றி. எங்க பெருமான் போற்றி போற்றி.
புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
புராண காரண போற்றி போற்றி. செய்ய செய்ய போற்றி.
ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. நகர்மனான பிரதயாதிரே நேகே அமிர்தத்வமானசுகோ பரேன நாகம் விகிதம்பிகாயாம் ஸ்ரீ பாலகண்டீஸ்வராய நம. வேதோக்தமந்திர ராஜாதிராஜாய பிரயஸ்தாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமகாமாதமிஷ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபைராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ராஜாதிராஜாய பிரயஸ்தாகின நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சுமே காமான் காமகாமாதம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ குபைராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமோ.